This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சோயா ஃப்ரை தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சைட் டிஷ் recipe. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். வாங்க ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான இந்த சோயா ஃப்ரை எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு ஒரு 200 கிராம் அளவுக்கு சோயா எடுத்திருக்கேன். அதனால சூடான தண்ணியில ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் போல நல்லா cook பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா cook ஆயிடுச்சு. இந்த அளவு cook ஆனதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு சோயா மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சோயாவுக்கு தண்ணி எல்லாத்தையும் வடிச்சாச்சு. சோயா நல்லா ஆறிடுச்சு. அதுக்கு தண்ணி எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணியோட நம்ம சோயா ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால இந்த மாதிரி தண்ணியை புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ சோயாவுக்கு தண்ணியெல்லாம் புழிஞ்சாச்சு. இதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு நாலா கட் பண்றேன். நான் இன்னைக்கு இந்த சோயாவை நாலா கட் பண்றேன். நீங்க உங்களுக்கு எந்த சைஸ் விருப்பமோ அந்த சைஸ்ல கட் பண்ணிக்கலாம். சின்ன சோயாவா இருந்துச்சு அப்படின்னா கட் பண்ணாம அப்படியே கூட போடலாம். தண்ணி எல்லாத்தையும் புழிஞ்சிட்டு எல்லா சோயாவும் இதே மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு.
இப்போ நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது மூணு நல்லா ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நான் வெங்காயம் ஆட் பண்ணுறேன். நான் இன்னைக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே ஒரு பச்சை மிளகா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். நான் இன்னைக்கு 3 சின்ன சைஸ் தக்காளி அரைச்சிட்டு அதோட பேஸ்ட்டை ஆட் பண்ணுறேன். நீங்கள் அரைக்காம கட் பண்ணி கூட நீங்கள் தக்காளி போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு தக்காளியோட பச்சை ஸ்மெல் நல்லா போகணும், அந்த அளவுக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஆயிலாக செப்பரேட்டாக பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறமா சோயாவை நம்ம ஆட் பண்ணிடலாம். சோயா ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது cook ஆகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. நான் இன்னைக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் சிம்ல வச்சு cook பண்ணிக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்றேன். ஃபுல்லா நல்லா cook ஆயிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரா வர வரைக்கும் cook பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ் வந்தோன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு சோயா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சைடிஷ் recipe. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த recipe யை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.